Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி Chicken thokku recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, ரைஸுக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இன்றைக்கி நீங்கள் சப்பாத்தி செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரி Chicken thokku செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Chicken thokku. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்போடு தான் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் வந்து நல்லா தயிர் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அந்த ரத்தம் எல்லாம் இல்லாமல் அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம வந்து ஊற வச்சு மேரினேட் பண்ணி தான் செய்ய போகிறோம். மசாலா தூளெல்லாம் போட்டு ஊற வச்சு தான் செய்ய போகிறோம். இதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வந்து நல்லா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா 1 டீஸ்பூன். இது வீட்டில் அரைச்ச கறி மசாலாங்க. இது இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது 2 டீஸ்பூன் தயிர், கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கிலோவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து நல்லா அந்த உப்பு இதெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்கங்க. நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த தொக்கு ரெசிபி செய்கிறப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஊற வச்சுட்டு நம்ம சிக்கனை செய்கிறப்ப தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சிடலாம். இது ஒன் பாட் ரெசிபி தாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு 50 ml கடலெண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை, இது மட்டும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து சோம்பு, முழு சோம்பு தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து பொளிச்சுக்கோங்க. நல்லா பொரித்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த வெங்காயத்தில் உள்ள பச்சை ஸ்மெல்லு நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா க்ரீமியாக இருக்குங்க இந்த தொக்கு. Chicken thokku வந்து நீங்கள் வந்து நம்ம நிறைய மசாலா அரைச்சி போட்டு அதை செய்கிறத விட இந்த மாதிரி ஊற வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதில் நம்ம தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது.
நல்லா இந்த வெங்காயம் நல்லா வதங்கிரட்டுங்க. வெங்காயம் வதங்க வதங்க தான் நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்து நல்லா அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அந்த டயத்தில் ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். எதுவுமே நம்மளுக்கு முழுசாக கிடைக்காது, எடுத்து போடுற மாதிரியே இருக்காது கருவேப்பிலையை தவிர மீதி எல்லாமே நமக்கு வந்து அப்படியே நல்லா கிரேவியாக கிடைக்கும். நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு பாருங்கள், நல்லா வந்து ஒரு சட்னி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இழுத்து வந்துடுது, தண்ணியே இல்லை. இந்த டயத்தில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா நான் 1 மணிலேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இதில் செய்கிறப்ப நல்லா இருக்குங்க. அந்த சிக்கன் வந்து அப்படியே நார் நாராக இருக்காது. நம்ம எடுத்து கடிச்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் ஊற வச்சு செய்யணும்னு சொல்கிறது. இந்த மாதிரி தொக்கு ரெசிபிக்கெல்லாம் ஊற வச்சுட்டு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு 2 சப்பாத்தி 3 சப்பாத்தி வச்சுட்டு கொஞ்சோண்டு சிக்கன் தொக்கு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் தக்காளியோடையே இந்த நம்ம ஊற வச்சுருக்க அந்த கறியும் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம விசில் போட்டுக்கலாம். நல்லா வதங்க விடுங்க. இந்த கறி வந்து லைட்டாக உப்பி வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினீங்கன்னா போதும். நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னும் 2 வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா உள்ளார இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடும். வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வைக்கிறப்ப தான் அது தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஏன்னா அந்த கறி வந்து ஒரு 10 நிமிஷம் வதக்குறதுனால நல்லா சாஃப்டாகும். அதனால தான் வதக்க சொல்கிறேன். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த கிளறி வச்சுருந்தோம்ல, மசாலா கிளறி வச்சுருந்த அந்த பவுல்லேயே கொஞ்சோண்டு தண்ணி கலந்துட்டு நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் மேற்கொண்டு ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணி முழுக முழுக தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும், குழம்புக்கு வைக்கிற மாதிரி வைக்க வேண்டாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. கிளறி விட்டுட்டு ஒரு 3 விசில் போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும், சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுதா? அந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அது எடுக்கிறப்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கையிலேயே டக்குன்னு வதக்கி விட்டுட்டு இதை ஊற வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுடுறேன். அவ்வளோதாங்க, சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எண்ணெய் பெரிய பெரிய அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை இதுக்கு. வெங்காயம் தக்காளியை மட்டும் அரைக்கிற வேலை மட்டும்தான், டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான இந்த சிக்கன் தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போலுங்க சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.